Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் 4 கேர்ள்ஸ் வீட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ வந்து 2:30 ஆச்சு. பாப்பா முதல்ல நைட்டில் தூங்கிட்டு இருந்தா. இப்போ வந்து அவளுக்கு நைட் ருட்டீன் மாறிடுச்சு. ஸோ நைட்டில் இப்போ தூங்குறது, நைட் ஷிஃப்ட் தான் நானும் அம்மாவும் பார்த்துட்ருக்கோம். ஸோ நான் வந்து ஃபீட் பண்ணிட்டு அம்மா கிட்ட கொடுத்துட்டேன். திருப்பியும் கொஞ்ச நேரம் தூங்கினா திருப்பியும் நான் இப்போ வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 4 o'clock ஆக போகுது. கொஞ்ச நேரம் தூங்கினா திருப்பியும் எழுந்திரிச்சு நான் ஃபீட் பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் தூங்கினா அதுக்கப்புறம் வந்து 7 o'clock ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி என் பாப்பா மட்டும் தூங்க வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து கொஞ்சம் ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தாங்க. ஸோ அதை குடிச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தலை வந்து கொஞ்சம் ரொம்ப தலைவலி, அது நைட்டு ஃபுல்லாக முழிச்சதுனால சரி கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி தலை சீவலாம் அப்படின்னு சொல்லி எண்ணெய் தேய்ச்சி தலை சீவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாப்பா குளிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு என்னென்ன இது யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா செட்டாஃபில் சோப்பும் லோஷன் தான் யூஸ் பண்ணுறேன். பவுட்ரு அவளுக்கு வந்து இன்னும் போட ஆரம்பிக்கல. அதுக்கப்புறமா வந்து சரி பாப்பா கொஞ்சம் தூங்கினதுக்கப்புறம் சரி நியூஸ் பேப்பர் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மதியானம் ஆயிடுச்சு. பாப்பா எழுந்திரிச்சா. அதுக்கப்புறம் திருப்பியும் ஃபீட் பண்ணிவிட்டு அவளை திருப்பி தூங்க போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து சரி கொஞ்சம் ஃபீடிங் பாட்டில்லாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டெர்லைஸ் பண்ணலான்னு சொல்லி எல்லா பாட்டில்லாம் கழுவி ஸ்டெர்லைஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா அம்மா வந்து ஏதாவது சிக்கன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கடைக்கு போயிருந்தாங்க. ஸோ அம்மா வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ மதியானம் வந்து சிக்கன் குழம்பு சாப்பிட்டோம். பாப்பா வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் அவளுக்கு டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தார். ஸோ அதை வச்சு அவள் விளாண்டுருந்தா. அதுக்கப்புறமா நைட் வந்து அக்கா தங்கச்சியும் கொஞ்ச நேரம் திருப்பி விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்பா வந்து கேரளா போயிருந்தார். ஸோ அதனால் வந்து நாங்கள் 4 பேர் தான் ஜாலியாக இருந்தது வீட்டில். அதுக்கப்புறமா அப்பா வந்து என்னென்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டார். ஸோ இதெல்லாம் கேரளாவில் இருக்க ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். பாப்பா வந்து ஆஸ் யூஷுவல் அக்காவும் தங்கச்சியும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஈவினிங் வந்து டீ குடித்து கொஞ்சம் ப்ரெட்டு சாப்பிட்டேன். கொஞ்சம் பசிக்குது அப்படின்னு சொல்லி ப்ரெட்டும் சாப்பிட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பாப்பா வந்து டியூஷன் முடிச்சுட்டு வந்துட்டான். ஏன்னா வந்து அவளுக்கு இங்கே இருக்கிறனால அவ்வளோ எதுவும் மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈவினிங் வந்து அவளுக்கு டியூஷன் மாதிரி அனுப்பிச்சி விட்றேன். இந்த பூனைக்குட்டி என்னதுன்னா, இந்த பூனைக்குட்டி மட்டும்தான் இப்படி உட்காரும். அது கீழே உட்காராது. அழகாக அந்த சேரோட ஸ்டிக்கில் வந்து அழகாக இப்படி சாஞ்சு முயல் குட்டி மாதிரி உட்காரும். சரி நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி இதை கேப்சர் பண்ணேன் நான். பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது இது பார்க்கவே. இந்த பூனைக்குட்டி மட்டும்தான் இப்படி அழகாக உட்காரும். அதுக்கப்புறமா வந்து நைட்டும் பயங்கரமாக பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அவளுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து டியூஷனில் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவளுக்கு கொஞ்சம் டீச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நைட் ஆயிடுச்சு. அப்போ அதுக்குள்ளே பாப்பா தூங்கினதுக்குள்ளே சரி நானும் அம்மா எல்லாம் 3 பேரும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் திருப்பி எழுந்திரிச்சிட்டா பாப்பா. அப்படியே ஃபீட் பண்ணிவிட்டு அவளே தூங்கிட்டா. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இந்த பூனைக்குட்டி வந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு. ஸோ அங்கேயும் வந்து இந்த மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்துச்சு. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ அவளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான சிக்கன் குழம்பு அது சாப்பிட்டுட்டு இருந்தா.
அதுக்கப்புறமா வந்து திருப்பி நைட்டில் எழுந்திரிச்சிட்டா பாப்பா. நான் டிவி பார்த்துட்டு நானும் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ பசிக்குதுன்னு சொல்லி திருப்பி அம்மா நைட்டில் ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தாங்க. ஸோ பாப்பா பெட்டில் தான் நைட்டில் வந்து தூங்க வைக்கணும், தொட்டிலில் இல்லை. அதுக்கப்புறமா அப்பா வந்து காலையில் வந்துட்டார். ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேந்திர பழம் சிப்ஸு, அதுக்கப்புறம் அல்வா வந்து 3 டைப்ஸ் ஆஃப் வாங்கிட்டு வந்தார். ஆரஞ்சு, எல்லோ, அதுக்கப்புறமா ரெட்டில். ஸோ என்னென்ன ஃப்ளேவருன்னு தெரியல. அதுக்கப்புறமா அம்மா வந்து கார பூந்தி, காரம் இல்லை ஸ்வீட் பூந்தி, அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய். ஸோ மார்னிங் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இட்லியும் கடலை சட்னியும் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதான் அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.